அனைவருக்கும் வணக்கம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நான் நாகரத்தினம், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், அட்சய வாஸ்து ஆலோசகர் மற்றும் சட்ட ஆலோசகர். இன்றைக்கு அட்சய வாஸ்து பற்றி நான் பேசலான் இருக்கேங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லாருக்குமே நாலு திசை தான், எட்டு திக்குகள் தான், இதில் நீங்கள் என்ன பெருசாக சிறப்பாக தனித்துவமாக அட்சய வாஸ்துன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு என்ன கேட்குறாங்க. நான் வந்து அவங்களுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, நீங்கள் வந்து பாருங்களேன், இங்கே உங்களுக்கு வித்தியாசம் புரியும். காற்று, நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம் எல்லாமே பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் சமந்தாங்க. அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா நமக்கு? இல்லவே இல்லை. அப்போ அட்சய வாஸ்து மட்டும் ஏன் மற்ற வாஸ்துக்காரங்களை காட்டிலும் வித்தியாசப்படுது, தனித்துவமாக இருக்கிறது அப்படின்னா, நாங்கள் உங்களுடைய வாஸ்துவை உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனுஷனாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஜாதகம் இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும், நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாட்டினாலும், நீங்கள் நம்புனாலும் நம்பாட்டினாலும் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு உங்களுடைய வாஸ்து அமையும். நான் சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போய் பார்த்தேங்க. அவருடைய ஜாதகத்தில் எங்கே என்ன இருக்கோ அப்படியே தான் அங்கே அமைப்பு இருந்துச்சு. அப்புறம் எதுக்குங்க நீங்கள் அட்சய வாஸ்துன்னு சொல்லிட்டு போறீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் ஜாதகத்தில் வடமேற்கில் கிச்சன் இருக்குன்னு இருக்குது இருந்துச்சு, அங்கேயே இருந்துச்சு, வடமேற்கில் இருந்துச்சு. அவர் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காரு. அப்போ எப்படிங்க வரக்கும்? வடகிழக்கில் கரெக்டாக போய் படுக்கை அறையை போட்டிருக்காங்க. வடகிழக்கில் படுக்கை அறையை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி உங்கள் வீட்டில் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து சரியான டெசிஷன் எடுக்க முடியாமல் குழப்பமான மனநிலையில தாங்க நீங்கள் பூரா இருப்பீங்க. தண்ணி தொட்டியை தூக்கி கொண்டு போய் வடகிழக்கில் வச்சுருக்காங்க, அதுவும் சிமெண்ட் தொட்டியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அப்போ எப்படி வடகிழக்குன்றது ஒரு குழந்தை மாதிரி, அதுக்கு போய் தலைமையில வெயிட்டை தூக்கி வச்சா அது தாங்குமாங்க? நீங்கள் அதை குழந்தையா பாருங்க. இந்த வாஸ்துன்றது நீங்கள் என்னமோ இவங்க ஜாதகன்றாங்க வாஸ்துன்றாங்க, இது நமக்கு சம்மந்தம் இல்லாதெல்லாம் நினச்சிடாதீங்க. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் எல்லாம் எல்லா மனுஷனுக்கும் சொந்தம். அது நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட எல்லையில் தான் நாம் வசித்து கொண்டிருக்கிறோம். ஏதோ மனுஷனுக்காண்டி பஞ்சபூதங்கள் இல்லை, பஞ்சபூதங்களை ஒட்டித்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை. எனவே நீங்கள் இந்த அட்சய வாஸ்துவை ரொம்ப நுணுக்கமாக பார்க்கலாங்க. நீங்கள் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டாலே உங்கள் வீட்டில் வந்து தென்மேற்கில் கட்டாயிருக்கா இல்லை ஸ்லோப்பாக போயிருக்கா, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அழகாக சொல்லிடலாங்க. உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குன்றது உங்கள் கட்டத்தை பார்த்து சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கு இந்த திக்குகள், இந்த திசைகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது.
அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அந்த திக்குகளையும் திசையையும் எல்லோருக்கும் மாறுபட்டு இந்த அட்சய வாஸ்து கற்பித்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த அட்சய வாஸ்து வகுப்பு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுங்க. ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம், தனித்துவமானது, எல்லாருக்கும் இன்றியமையாதது. இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பார்த்தாங்க, அவர் வெறும் பிளான் தான் அனுப்பிச்சிருக்காரு. சரியாக என்ன பண்ணியிருக்காருன்னா, நட்ட நடுவில் தெற்கு பக்கம் வாசல், வடக்கில் வந்து பின்வாசல் இருக்கணும். நம்ம எல்லாருமே நம்ம பக்கம் இருக்கவங்களாம் வைப்பாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன கேட்குறாருன்னா, என்னைய பக்கத்தில் இருக்கவங்களும் வேறு வேறு நாட்டுக்காரங்களும் இப்படி தாங்க கட்டியிருக்காங்க, நல்லா தானங்க இருக்குங்க அப்படின்றாங்க. அப்போ நான் கேட்டேன், அவங்க கரெக்டாக பிரம்மஸ்தானத்தில் போய் கிச்சனை கட்டி வச்சுருக்காங்க. இப்போ கிச்சனை போய் பிரம்மஸ்தானத்தில் கட்டினா எப்படி இருக்கும் அந்த வீட்டோட நிலைமையை பாருங்களேன். பத்து வயசு குழந்தை இருக்குது, ஆறு வயசு குழந்தைங்க இருக்குது, எல்லாமே பேசுறதுக்கு சிரமப்படுறாங்க, கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க. அப்படி அவங்க வீட்டில் ரெண்டு பேருமே வந்து எப்படி இருக்காங்கன்னா அதுக்கு மேலே இருக்காங்க கணவன் மனைவியுமே. இந்த மாதிரி வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்படும், குழந்தைங்களை பாதிக்கும். பிரம்மஸ்தானத்தில் போய் ஃப்ரீயாக விடணும், ஆகாய சக்தி நமக்கு கிடைக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இறங்கணும். அப்போ அந்த இடத்த ஓப்பனாக விடணும். அந்த இடத்த க்ளோஸ் பண்ணி கிச்சனை கட்டி வச்சு அங்கே போய் அக்னியை எரிய விட்டால் அந்த வீட்டோட நிலைமை எப்படி இருக்கும்? எல்லாருமே நெருப்பு மேலே நின்ன மாதிரி தாங்க இருக்காங்க அங்கே அந்த வீட்டுக்குள்ளே. அப்போ இது வந்து அடிப்படையான விஷயம். இது அவருடைய ஜாதகத்தில் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். எல்லாருமே மற்றவங்களாம் வியட்நாமீஸ் கட்டியிருக்காங்க, அவங்க கட்டியிருக்காங்க, இவங்க கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, ஜாப்பனீஸ் பக்கத்தில் கட்டியிருக்காங்களாம், அவங்க நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கல்ல, உங்களுக்கு ஏன் பாதிப்பு? உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு நடு ஹாலில் புதனோட இடத்துல கொண்டு போய் உங்களுக்கு நீ கிச்சனை வச்சனா எப்படிங்க இருக்கும்? அந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஆ அதை பிரம்மஸ்தானத்தை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால அவருக்கு பிரச்சனை. இப்போ புரியுதுங்களா? ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்தின் படி தான் அவங்கவுங்க வீட்டு வாஸ்து அமையும். அதில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் அதை நீங்கள் வாஸ்துபடி மாற்றி அமைக்க முடியும். இல்லை உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்தா கூட அதை செயல்படுத்த மாட்டீங்க. என்ன சொல்லிடுறாங்கன்னா, நாங்கள் பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் இதே அமைப்பில் வாழ்ந்துட்டோம், இன்னும் எத்தனை வருஷம் இருப்போம்னு எங்களுக்கு தெரியாது, இதை வந்து நாங்கள் ஏன் மாற்றணும்னு கேள்வி கேட்குறாங்கங்க. இப்போ உங்களுக்கு வாஸ்து பார்க்குறதுக்கு நல்ல நேரம் வந்த மாதிரி அந்த வாஸ்து நிபுணர் சொன்ன விஷயங்களை மாற்றி அமைத்து அனுபவிக்கக்கூடிய நேரமும் வந்தால் தான் நீங்கள் அதை செயல்படுத்துவீங்க. இல்லைன்னா இப்படி தாங்க பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு அவங்ககிட்ட நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குங்க. பார்க்குறோம், சொல்கிறோம், நமக்கு பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு இருக்கு. ஐயோ இந்த மூலையில் இப்படி வச்சுருக்காங்களே, போய் வடகிழக்கில் போய் அதுவும் கண்ணை சிமெண்ட் தொட்டியில் தண்ணியை தண்ணி தொட்டியை கட்டி மேலே தூக்கி நிறுத்தி வச்சுருக்காங்களே, ஒரு குழந்தையோட தலையில் இவ்வளோ வெயிட்டை வச்சுருக்காங்களே, தாங்க மாட்டாங்களே, இந்த குடும்பத்து ஆண்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா அவருக்கு அங்கே ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வந்திருக்கு, ஸ்டெண்டு வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம நுட்பமாக பார்த்து செய்யக்கூடிய விஷயம் அட்சய வாஸ்து என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எனவே நுட்பமான தனித்துவமான வாஸ்துவை, வாஸ்து சாஸ்திரத்தை படிக்க வேண்டுமா? அட்சய வாஸ்து படியுங்கள். அதை கற்றுக் கொடுத்த எங்களுடைய குருநாதர் வாக்கு யோகி ஜோதிட பேராசான் திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.